ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா my periods tracker. So அந்த ஆப்பை பற்றி நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். நான் யூஸ் பண்ணியிருக்கேன், அதனால் அதோட ரிவ்யூ எப்படின்றது தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். ஸோ முதல்ல ஆப் டவுன்லோட் பண்ணுறதுக்கு ப்ளே ஸ்டோரில் போயிட்டு my calendar app அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணணும். டைப் பண்ணிங்கன்னா அந்த ஆப்போட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வந்து வரும். ஸோ நீங்களே பார்க்கலாம், it is really for four point nine rating கொடுத்துருக்காங்க. அண்ட் we அந்த ஆப்புக்கு கீழே உங்களுக்கு ரிவ்யூஸும் இருக்கும், அதையும் நீங்கள் படிச்சுக்கலாம். ஸோ நிறைய பேர் இந்த காலத்தில் வந்து டேட்ஸ் வந்து ஞாபகம் இல்லை அப்படின்னு சில இடத்துல ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ஒரு இதுவை வந்து நம்ம வந்து போக்குறதுக்காக தான் இந்த ஆப்பை நம்ம மெயினாக யூஸ் பண்ண போகிறோம். ஸோ ஸோ லிஸ்ட்டு நீங்கள் நீங்களே பார்த்தீங்கன்னா நிறைய ரிவ்யூஸ் வந்து இந்த ஆப்புக்கு கொடுத்துருக்காங்க. And it is really for women's சேஃப்டிக்காகவும் தான். ஸோ நம்ம ஆப் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் சொல்லணும். அது என்னென்னா, நம்ம ஒரு விஷயத்தை வந்து ட்ராக் பண்ணுறதுக்கு நம்ம மறந்துடுறோம் நிறைய காலங்களில். ஸோ அந்த டைமில் வந்து நமக்கு வந்து இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஆப்பாக தான் இருந்திருக்கு. நம்ம நிறைய ட்ராவல் பண்ணியிருப்போம். நம்ம ட்ராவலிங் டைமில் கூட நம்ம வந்து நம்ம டேட்ஸ் ஞாபகம் ஞாபகம் வச்சுருக்க மாட்டோம். ஸோ அந்த டைமில் கூட நம்ம இந்த ஆப்பை செக் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து நெக்ஸ்ட் டேட் என்னன்றது அதுவே கணிச்சு கொடுக்கணும். அந்த மாதிரி ஒரு ஆப்பு தான் இது. So let's start the app. So first இதுதான் கேட்கும். அதுக்கப்புறமா how many days does your period last. So நம்ம நார்மலாக ஃபோர் டு ஃபைவ் டேஸில் நமக்கு வந்து பீரியட்ஸ் வந்து இருக்கும். ஸோ அந்த டேட்ஸை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கணும். நான் வந்து ஃபைவ்னு சூஸ் பண்ணுறேன் எனக்கு. அப்புறமா how many days does your cycle usually last. எல்லா விமென்ஸுக்குமே நார்மல் ஒரு டேஸ் வந்து டுவெண்ட்டி எயிட் டு தேர்ட்டி டேஸ்க்குள்ளே அந்த சைக்கிள் வந்து இருக்கும். ஸோ என்னோடய டேஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டேஸ் நான் சூஸ் பண்ணுறேன். ஸோ லாஸ்ட் பீரியட் டேட் என்னன்னு கேட்குது. நெக்ஸ்ட்டாக நெக்ஸ்ட் என்னோடய லாஸ்ட் பீரியட் டேட் என்னன்னு சூஸ் பண்ணுறேன் நான். இந்த மாதத்துக்கு வந்து எனக்கு ஃபிஃப்த் வந்தது. So I have chosen that December five. So இதுதான் அந்த பேஜ் ஓப்பன் ஆனோடனே இதுதான் உங்களோட ஸ்க்ரீனாக காட்டும். நெக்ஸ்ட் பீரியட் டேட் என்னன்றது, எவ்வளோ நாள் இருக்குது அப்படின்றதும் இந்த ஆப்பில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ என்னோடது பார்த்தீங்கன்னா Jan four twenty twenty six தான் என்னோடய நெக்ஸ்ட் பீரியட் டேட். ஸோ நீங்கள் அது அது மட்டும் இல்லாமல் அதில் போயிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய சிம்டம்ஸ் காட்டுது. ஆக்சுவலி ஜென்ரலாக விமென்ஸ்க்கு வந்து எதனால் கோவம் வருது, எதனால் அவங்க சேடாக இருக்காங்க, எதனால் அவங்க வந்து க்ரேவிங்ஸ் வருது அப்படின்றது தெரியாமல் நம்ம வந்து ரொம்ப முழிச்சிட்ருப்போம். நம்மளை பற்றி நமக்கு தெரியறதுக்கான ஒரு பெஸ்ட்டான ஆப்பு தான் இது. ஸோ எவ்ரிடே உங்களுக்கு என்னென்ன சிம்டம்ஸ் ஃபீல் ஆகுது அப்படின்றது கூட நம்ம இதில் ட்ராக் பண்ணலாம்.
ஒரு ஒரு எமோஷன்ஸையுமே இதில் வந்து ஹைலைட் பண்ணி அவங்க வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு உங்களுக்கு கிரேவிங்ஸ் இருந்தால் கிரேவிங்ஸ் சூஸ் பண்ணலாம். உங்களோட மென்டலோட ஸ்டேட்டஸ் கூட இதில் வந்து ஃபீட் பண்ணலாம் இன்ஃபர்மேஷனாக. டயர்டாக இருக்கீங்கன்னா ஃபட்டிக் சூஸ் பண்ணலாம். ஸோ அதெல்லாமே ஃபீட் பண்ணிக்கும். நெக்ஸ்ட் இது கேலண்டர் டேட்டில் எப்படி அப்ளை பண்ணணும்னா, அப்ளை பண்ணதுக்கப்புறமா அந்த கேலண்டர் டேட்டில் இந்த மாதிரி ஆப் வந்து ஹைலைட்டடாக காட்டும். எல்லோ கலர் ஹைலைட்டடுன்றது ஓவிலேஷன் ச சைக்கிள்னு சொல்லுவாங்க. அந்த டைமில் இப்போ கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் கழிச்சும் குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட் ஆப்பாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ஆப்லேயே நமக்கு வந்து எந்த டைமில் வந்து உடல் உறவு வச்சுக்கிட்டா குழந்தை பிறக்கும் அப்படின்றது கூட நமக்கு வந்து ஆப் மூலமாகவே தெரியும். ஸோ அதில் வந்து ரெட் டாட், அது high the chance of getting pregnant அப்படின்ட்டு இருக்க அந்த நாளில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணணும். அப்படி ட்ரை பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து சீக்கிரமாகவே ப்ரெக்னென்சிக்கு சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குன்றது தான் இந்த கே கேலண்டர் வந்து கணிக்குது. ஸோ ரிமைனிங் டேஸ்லுமே சான்சஸ் இருக்குது, ஆனால் மீடியம் டு லோ அந்த சான்சஸில் தான் அது வந்து காட்டும். ஸோ ரெட் டாட்டில் இருக்கு இல்லையா டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு, அது அன் அன்றைக்கி ட்ரை பண்ணிங்கன்னா சான்சஸ் ஆஃப் ப்ரெக்னென்சி வந்து அதிகம் அப்படின்றது தான் இந்த ஆப் நமக்கு வந்து சொல்லுது. நானும் இது ட்ரை பண்ணியிருக்கேன் and it it is very useful. So ஒரு மந்தோட கேலண்டர்லேயே நம்ம வந்து நம்மளோட சைக்கிள் டேட்ஸ் வந்து கொடுத்தோம்னா அது வந்து ஈஸியாக நமக்கு வந்து இந்தந்த டேட்ஸில் வந்து உங்களுக்கு வந்து சான்ஸ் ஆஃப் ப்ரெக்னென்சி இருக்குது and low chances of pregnancy இருக்குது, ஹை சான்ஸ் ஆஃப் ப்ரெக்னென்சி இருக்குது அப்படின்னு கூட மென்ஷன் ஆகிருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து செல்ஃப் கேர் பேஜ் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து அது ரிலேட்டடான எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து, அதாவது பெயின் பெயின் கிராக் பெயின், நமக்கு வரக்கூடிய அப்டமன் பெயின், கீகல் எக்ஸசைசஸ், அது எல்லாமே கூட நம்மளால் ட்ராக் பண்ண முடியும். இது my cycle page. இதில் வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்க்கலாம். நீங்கள் வேணும் உங்களுக்கு weight and temperature, body temperature எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டார்ட் டைம்ன்றது உங்களோட பீரியட்ஸோட ஸ்டார்ட் டேட்டு. இதுதாங்க அந்த ஆப்பு. ஸோ இதில் கூட இன்னொன்று ஒரு ஆடட் ஃபீச்சர்ஸ் இருக்குது, இன்வைட் பார்ட்னர் அப்படின்ட்டு. அதை பற்றி பார்ப்போம். பார்ட்னர் மோடுன்றது ஒன்றும் இல்லை, உங்களோட ஹஸ்பண்ட் பற்றி, ஹஸ்பண்டுக்கும் உங்களோட சுச்சுவேஷன் என்ன, நீங்கள் எந்த மூடில் இருக்கீங்க, என்ன ப்ராப்ளம், அதாவது அவங்களால பாவம் கெஸ் பண்ண முடியாது நம்ம என்ன மூடில் இருக்கோன்றது. இப்போ சேடாக இருக்கோமா இல்லை ஆங்கர் மூடில் இருக்கோமா, அதை டிட்டர்மைன் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த அந்த இதை போக்குறது தான் இந்த ஆப்பு. ஸோ இதில் என்ன ஸ்டெப் என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு இன்விடேஷன் கோடு வந்து உங்கள் பார்ட்னருக்கு போகும். அந்த பார்ட்னர் வந்து அந்த ஆப்பை அந்த டவுன்லோட் பண்ணி அந்த என்டர் கோட் கொடுத்தோன்னா then you are connected, enjoy your journey together. So நீங்கள் உங்களுக்கு பீரியட் ஸ்டார்ட் ஆகுது என்னன்றது கூட அவங்களுக்கு தெரியும். உங்களுக்கு கொஷின்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா எஃப்ஏக்யூ செக்ஷனில் போயிட்டு நீங்கள் வந்து பார்க்கலாம்.
இதுதான் partner mode. Build more trust and care, help your partner understand you how you feel. So அவங்களுக்கு என்ன பார்க்க முடியுன்றது கூட கீழே மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். உங்களோட பீரியட் சைக்கிள் எப்போ ஸ்டார்ட் ஆகுது.
ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஆப்பு. இந்த ஆப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.